காலை இளங்கதிரே, நீ கடவுளை துதிக்க எழு. சோலை புது மலரே, நீ இறைவனின் தாளில் விழு. ஆலய திருமணியே, நீ ஆண்டவன் குரலை அசை. ஞான தவக்குலமே, நீ அருள் தரும் பலியை இசை. திருப்பலி நிறைவேற்றும் குருவுடன் இணைந்து கொண்டு
திரளாய் வருகின்ற கூட்டத்தின் அன்பு கொண்டு
பெருமர கல்வாரி
அரும்பலி நினைவாகும். பெருமர கல்வாரி அரும்பலி நினைவாகும். திருமறை தகன பலி பீடத்தில் குழுமி விடு. காலை இளங்கதிரே, நீ கடவுளை துதிக்க எழு.
சோலை புது
மலரே, நீ இறைவனின் தாளில் விழு. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே. நம் ஆண்டவராகிய கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
கிறிஸ்துக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று நம்முடைய பாதுகாவலர் புனித தோமையாருடைய திருவிழா நவநாளுடைய 8ஆம் நாளாக இருக்கிறது. ஒப்புரவின் நாளாக அமைகின்றது. இந்த நாளிலே இறையோடும் பிறரோடும் ஒப்புரவாக ஒப்புரவு அருட்சாதனம் இந்த மாலையிலே நற்கருணை ஆசிரியர் முன்பாக கேட்கப்படுகின்றது. ஆகவே நாம் நல்ல முறையிலே ஒப்புரவு அருட்சாதனத்தில் ஈடுபட்டு பாவசிந்தனை செய்து இறைவனோடும் பிறரோடும் நம்மோடும் ஐக்கியமாகி ஒன்றித்த உணர்வோடு நாம் வாழ்ந்திட இன்றைக்கு தரப்படுகிற ஆசீர்வாதமான நாளாக அமைந்திருக்கிறது. இந்த திருப்பலியானது புனித தோமையாருக்கு நன்றிலாகவும் பிறந்த நாள் நன்றிலாகவும் ஒப்புக் கொடுக்கப்படுகின்றது. அத்தோடு இறைவனை இணைந்த ஆன்மாக்கள் மதுரம் வீராயி ஆன்மலை பற்றிக்காக 5ஆம் நாள் நினைவாகவும், Xavier Veerayar, Elizabeth Fernando, Joyce Fernando, Annammal Mennesa, Pushpa Victoria, Sagayam Fernando, Rumal Fernando, Dasan Fernando, Ignasiammal Fernando, Kanakammal Fernando, Pichai Fernando, Augustine Veerayar, Appoli Fernando, Lalitha Katraar, Augustine Katraar, Joseph Koonya, Thommai Vasthia Koonya, Kennedy Rodrigo, Terence Rodrigo, Shirley Fernando, Franco Miranda, Regina Peiris, யார்னித ஆன்மாக்கள், உத்தரகிரின் ஆன்மாக்கள் இவர்கள் இளைப்பாற்றிக்காகவும் ஒப்புக் கொடுக்கப்படுகிறது. நன்றி பலியை ஒப்புக்கொடுக்கும் இணைந்து ஆண்டவருக்கு நன்றி பலியை ஒப்புக் கொடுப்போம். இறைவனில் ஆன்மாக்கள் நாம் நினைக்கின்றோம், அவர்களுக்காக சிறப்பாக மன்றாடுவோம். இறைவர்களுக்கு நித்திய இளைப்பாற்றி முடியாத ஒளியை அருள வேண்டும் என்று திருப்பலிலே உருக்கமாக செபிப்போம். எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவினை ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமை தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, பெரும் பாவமே. ஆகையால் எப்போதும் கன்னியான புனித மரியாளையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக்கொள்ள மன்றாடுகிறேன். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை இரக்கம் வைத்து நமது பாவங்களை மன்னித்து நம்மை நிலை வாழ்வு களைத்துச் செல்வாராக.
ஆமென்.
அனைத்தையும் படைத்த ஆண்டவரே, இரக்கமாயிரும். அனைத்தையும் படைத்த ஆண்டவரே, இரக்கமாயிரும். பாவிகளை தேடி வந்த கிறிஸ்துவே, இரக்கமாயிரும். பாவிகளை தேடி வந்த கிறிஸ்துவே, இரக்கமாயிரும். தந்தையின் வலப்பக்கம் வீற்றிருக்கும் ஆண்டவரே, இரக்கமாயிரும். தந்தையின் வலப்பக்கம் வீற்றிருக்கும் ஆண்டவரே, இரக்கமாயிரும், இரக்கமாயிரும், இரக்கமாயிரும்.
ரவீந்திரன் மஸ்கனாஸ் ஆண்மலை பற்றிக்காக மூன்றாம் நாள் நினைவாகவும் ஒப்புக் கொடுக்கப்படுகிறது. இறைவன் அடியாருக்கு பாற்றி முடியாதபடி வர வேண்டும் என்றும் மன்றாடுவோம். மன்றாடுவோமாக. இறைவா, புனித கன்னியின் மகப்பேறு வழியாக உமது மாட்சியின் பேரொளியை உலகுக்கு வெளிப்படுத்த திருவுளமானீரே. அதனால் மனிதரான இவ்வியத்தகு மறை நிகழ்வை முழுமையான நம்பிக்கையோடு தொழுது இறைப்பற்றுடன் என்றும் கொண்டாட எங்களுக்கு அருள் புரிவீராக. உம்மோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
முதல் வாசகம். நீதி தலைவர்கள் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 13, இறை வசனங்கள் 2 முதல் 7 மற்றும் 24, 25. அந்நாட்களில் சோராவைச் சேர்ந்தவரும் தன் குலத்தவருமான ஒருவர் இருந்தார். அவர் பெயர் மனோவாகு. அவர் மனைவி மலடியாய் இருந்ததால் குழந்தை பெறவில்லை. ஆண்டவரின் தூதர் அப்பெண்ணுக்கு தோன்றி அவரிடம், நீ மலடியாய் இருந்ததால் இதுவரை குழந்தை பெற்றெடுக்கவில்லை. ஆனால் இனி நீ கருவுற்று ஒரு மகனை பெற்றெடுப்பாய். இப்பொழுது கவனமாயிரு. திராட்சை ரசமோ மதுபானமோ அருந்தாதே. தீட்டான எதையும் உண்ணாதே. ஏனெனில் நீ கருவுற்று ஒரு மகனை பெற்றெடுப்பாய். சவரக்கத்தி அவன் தலைமீது படக்கூடாது. ஏனெனில் பையன் பிறப்பிலிருந்தே கடவுளுக்கென நாசீராக இருப்பான். அவன் இஸ்ரயேல் மக்களை பெலஸ்தியரின் கையிலிருந்து விடுவிக்கத் தொடங்குவான் என்றார். அப்பெண் தன் கணவரிடம் வந்து கூறியது: கடவுளின் மனிதர் என்னிடம் வந்தார். அவரது தோற்றம் கடவுளின் தூதரின் தோற்றம் போல் பெரிதும் அச்சத்திற்குரியதாக இருந்தது. அவர் எங்கிருந்து வந்தார் என்று நான் அவரை கேட்கவில்லை. அவரும் எனக்கு தம் பெயரை அறிவிக்கவில்லை. அவர் என்னிடம், இதோ நீ கருவுற்று ஒரு மகனை பெற்றெடுப்பாய். ஆகவே நீ திராட்சை ரசமோ மதுபானமோ அருந்தாதே. தீட்டான எதையும் உண்ணாதே. ஏனெனில் பையன் பிறந்த நாள் முதல் இறக்கும் நாள் வரை கடவுளுக்கென நாசீராக இருப்பான் என்றார். அப்பெண் ஒரு மகனை பெற்றெடுத்து அவனுக்கு சிம்சோன் என பெயரிட்டார். பையன் வளர்ந்து பெரியவனானான். ஆண்டவர் அவனுக்கு ஆசி வழங்கினார். சோராவுக்கும் எசுத்தாவேலுக்கும் இடையே அவன் இருக்கும்போதுதான் ஆண்டவரின் ஆவி அவனை தூண்டத் தொடங்கியது. இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
அடைக்கல பாறையான இயேசுவே, அரணும் கோட்டையும் ஆன இயேசுவே, அடைக்கல பாறையான இயேசுவே, அரணும் கோட்டையும் ஆன இயேசுவே, நீரே எனது வலிமை, நீரே எனது பெருமை, நீரே எனது வாழ்வு ஏசையா. நீரே எனது வலிமை, நீரே எனது பெருமை, நீரே எனது வாழ்வு ஏசையா. அடைக்கல பாறையான இயேசுவே, அரணும் கோட்டையும் ஆன இயேசுவே. தாயின் வயிற்றினிலே பாதுகாப்போர் நீ அல்லோ ஆண்டவரே.
தாயின் வயிற்றினிலே பாதுகாப்போர்
நீ அல்லோ ஆண்டவரே. பிறப்பிலும் வாழ்விலும் நீரே எனக்கு ஆதாரம் நீ அல்லவோ. பிறப்பிலும் வாழ்விலும் நீரே எனக்கு ஆதாரம் நீ அல்லவோ. எந்தன் ஆதாரம் நீ அல்லவோ. அடைக்கல பாறையான இயேசுவே, அரணும் கோட்டையும் ஆன இயேசுவே.
ஈசாயின் குலக்கொழுந்தே, மக்களுக்கு ஓர் அரும் சின்னமே, எமை மீட்க எழுந்தருளும், தாமதம் செய்யாதேயும். அல்லேலூயா.
அல்லேலூயா, Alleluia,
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
லூக்கா நற்செய்தி அதிகாரம் 1, இறை வார்த்தைகள் 5 முதல் 25 முடிய. யூதேய நாட்டில் ஏரோது அரசனாக இருந்த காலத்தில் அபியா வகுப்பைச் சேர்ந்த செக்கரியா என்னும் பெயர் கொண்ட குரு ஒருவர் இருந்தார். அவர் மனைவி ஆரோனின் வழிவந்தவர். அவர் பெயர் எலிசபெத்து. அவர்கள் இருவரும் கடவுள் பார்வையில் நேர்மையானவர்களாய் விளங்கினார்கள். ஆண்டவருடைய அனைத்து கட்டளைகளுக்கும் ஒழுங்குகளுக்கும் ஏற்ப குற்றமற்றவர்களாய் நடந்து வந்தார்கள். அவர்களுக்கு பிள்ளை இல்லை. ஏனெனில் எலிசபெத்து கருவுற இயலாதவராய் இருந்தார். மேலும் அவர்கள் வயது முதிர்ந்தவர்களாயும் இருந்தார்கள். தம்முடைய பிரிவின் முறை வந்தபோது ஜெகரியா கடவுளின் திருமுன் குருத்துவ பணி ஆற்றி வந்தார். குருத்துவ பணி மரபுக்கு ஏற்ப ஆண்டவரின் திருக்கோவிலுக்குள் சென்று தூபம் காட்டுவது யாரென்று அறிய சீட்டு குலுக்கி போட்டபோது அது செக்கரியா பெயருக்கு விழுந்தது. அவர் தூபம் காட்டுகிற வேளையில் மக்கள் கூட்டத்தினர் அனைவரும் வெளியே இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்தனர். அப்பொழுது ஆண்டவருடைய தூதர் ஒருவர் தூபபீடத்தின் வலப்பகுதி நின்றவாறு அவருக்கு தோன்றினார். அவரை கண்டு செக்கரியா அச்சமுற்று கலங்கினார். வானதூதர் அவரை நோக்கி, செக்கரியா, அஞ்சாதீர், உமது மன்றாட்டு கேட்கப்பட்டது. உம் மனைவி எலிசபெத்து உமக்கு ஒரு மகனை பெற்றெடுப்பார். அவருக்கு யோவான் என பெயரிடுவீர். நீர் மகிழ்ந்து பேருவகை கொள்வீர். அவரது பிறப்பால் பலரும் மகிழ்ச்சியடைவர். அவர் ஆண்டவர் பார்வையில் பெரியவராய் இருப்பார். திராட்சை மதுவோ வேறு எந்த மதுவோ அருந்த மாட்டார். தாய் வயிற்றில் இருக்கும் போதே தூய ஆவியால் முற்றிலும் ஆட்கொள்ளப்படுவார். அவர் இஸ்ராயேல் மக்களுள் பலரை தம் கடவுளாகிய ஆண்டவரிடம் திரும்பி வரச் செய்வார். எலியாவின் உளப்பாங்கையும் வல்லமையுடையவராய் அவருக்கு முன் செல்வார். தந்தையரும் மக்களும் உளம் ஒத்துப்போகச் செய்வார். நேர்மையாளர்களின் மனநிலையை கீழ்ப்படியாதவர்கள் பெறச் செய்வார். இவ்வாறு ஆண்டவருக்கு ஏற்புடைய ஒரு மக்களினத்தை ஆயத்தம் செய்வார் என்றார்.
சக்கரியா அவரிடம், வானதூதரிடம், இது நடைபெறும் என எனக்கு எப்படி தெரியும்? நான் வயதானவன், அதுபோல் என் மனைவியும் வயது முதிர்ந்தவராயிற்றே என்றார். அதற்கு வானதூதரிடம், நான் கபிரியேல், கடவுளின் திருமுன் நிற்பவன். உம்மோடு பேசவும் இந்த நற்செய்தி உமக்கு அறிவிக்கவும் அனுப்பப்பட்டேன். இதோ பாரும், உரிய காலத்தில் நிறைவேற இருக்கும் என்னுடைய வார்த்தைகளை நீர் நம்பவில்லை. ஆதலால் அவை நிறைவேறும் வரை நீர் பேச்சற்றவராய் இருப்பீர். உம்மால் பேசவே இயலாது என்றார். மக்கள் சக்கரியாவுக்காக காத்திருந்தனர். திருக்கோவிலில் அவர் காலம் தாழ்த்துவதை குறித்து அவர்கள் வியப்படைந்தார்கள். அவர் வெளியே வந்தபோது அவரிடம் பேச முடியாமல் இருந்தார். ஆதலால் அவர் திருக்கோவிலில் ஏதோ காட்சி கண்டிருக்க வேண்டும் என அவர்கள் உணர்ந்து கொண்டார்கள். அவர் அவரிடம் சைகைகள் வாயிலாக உரையாடி வந்தார். பேச்சற்றே இருந்தார். அவருடைய திருப்பணி காலம் முடிந்ததும் அவர் வீடு திரும்பினார். அதற்கு பின்பு அவர் மனைவி எலிசபெத்து கருவுற்று 5 மாதமளவும் பிறர் கண்ணில் படாதிருந்தார். மக்களுக்குள் எனக்கு இருந்த இகழ்ச்சியை நீக்க ஆண்டவர் என் மீது அருள்கூர்ந்து இந்நாளில் இவ்வாறு செய்தருளினார் என்று தமக்குள் சொல்லிக் கொண்டார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்துக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, திடமான விசுவாசத்தை விரும்புகின்ற தோமையார் என்ற மையக்கருத்தை இந்த நாள் தாங்கி நிற்கின்றது. தோமையாரே பங்கு பிள்ளைகளிடமும் இறை வார்த்தையை கேட்கின்ற ஒவ்வொரு பிள்ளையிடமும் இன்றைக்கு அவர் விரும்புகின்ற ஒரு செயல் என்னவென்றால், தரமான விசுவாசத்தை விரும்பும் அல்ல திடமான விசுவாசத்தை விரும்பும் தோமையார் நம்முடைய பாதுகாவலர் விரும்புகின்றார். நீங்களும் நானும் தரமான விசுவாசத்தை, திடமான விசுவாசத்தை அறிக்கையிட்டிருக்கிறோம். அதை வாழ்ந்து காட்ட அழைக்கப்படுகின்றோம். புனித தோமையாரும் நம்மை அழைக்கின்றார் என்ற சிந்தனையோடு இந்த பலியிலே நாம் பங்கேற்போம். அன்புக்குரியவர்களே, இந்த நற்செய்தியிலே லூக்கா முதல் அதிகாரத்தை இன்றைக்கு நாம் வாசிக்க கேட்டோம். சிறப்புமிக்க அதிகாரமாக இந்த முதல் அதிகாரம் விளங்குகின்றது. ஏனென்றால் இயேசுடைய பிறப்பின் அறிவிப்பும் திருமுழுக்கு யோவானுடைய பிறப்பின் அறிவிப்பு இங்கே சொல்லப்படுகிறது. மரியாவினுடைய புகழ்ச்சி பாடல், சக்கரியாவுடைய புகழ்ச்சி பாடல் இங்கே இருக்கிறது. இயேசுவின் பிறப்பினுடைய சிறப்புகளும் திருமுழுக்கு யோவானுடைய பிறப்பின் சிறப்புகளும் இங்கே இந்த முதல் அதிகாரத்திலே கூறப்பட்டிருக்கிறது. அத்தோடு மட்டுமல்லாமல் இந்த சிறப்புகளை எல்லாம் அறிவிக்கின்றவர் கடவுளுடைய பெயரால் வருகின்ற திருத்தூதர், கடவுளுடைய பெயரால் வருகின்ற வானதூதர் கபிரியேல். ஆக இந்த பல சிறப்புகளையும் இந்த முதல் அதிகாரம் தாங்கி நிற்கின்றது. இதை நாம் பார்க்கிறோம். அன்னை மரியாள் ஆண்டவருடைய வார்த்தை கன்னி கருத்தாங்கி ஒரு மகனை பெற்றெடுப்பார் என்பதை அந்த தாய் சில வேளையில் அதை கேட்டவுடனே கலக்கமுற்றாலும் அன்னை மரியாள் ஏற்றுக்கொள்கின்றார். ஆகவே இறைவார்த்தை ஏற்ற மரியாளை இறைவன் மேன்மையாக உயர்த்தி விட்டார். இங்கே பார்க்கிறோம், கபிரியேல் தூதர் இறைவனுடைய வார்த்தையை அறிவித்தார். ஆனால் சக்கரியா நம்பவில்லை. இது எப்படி ஆகும் என்று கேட்கின்றார். நேர்மையான கேள்விதான். இருந்தாலும் அவருடைய அந்த பேச்சிலே நாம் பார்க்கின்ற பொழுது அதிலே அங்கே நம்பிக்கை இல்லாத போல் தெரிகிறது. ஆகவேதான் அவர் பேச்சற்றவராக போய்விட்டார் என்று நாம் நற்செய்தியை வாசிக்க கேட்டோம். இறைவார்த்தையை நம்புகின்ற பிள்ளைகள், இறைவார்த்தையை நம்புகின்ற ஒவ்வொரு மகனும் மகளும் ஆற்றல் பெறுகின்றார்கள், வலிமை பெறுகின்றார்கள், சக்தி பெறுகின்றார்கள், திடம் பெறுகின்றார்கள், உறுதி பெறுகின்றார்கள். ஏனென்றால் அது ஆண்டவருடைய வார்த்தை. இந்த வார்த்தை நமக்கு அந்த வார்த்தை மீது நம்பிக்கை வைக்கின்ற பிள்ளைகளை நாம் பார்க்கிறோம். அன்னை மரியாள் எவ்வளவு பலமாக இருக்கிறாள். இந்த சக்கரியாவும் அதன் பிறகுதான் அவர் ஏற்றுக்கொண்ட பிறகுதான் அங்கே பேச்சு வருகிறது. அதன் பிறகு அவர் இந்த புகழ்ச்சி பாடலை, இந்த பாடலை அவர் பாடுவதாக நாம் பார்க்கிறோம். ஏனென்றால் எங்களுடைய இந்த பிரேயர்லே, அதாவது பிரேயர் என்று சொல்வார்கள், கட்டளை ஜெபம், அதிலே காலை ஜெபத்திலே அன்னை மரியாதை பாடலை நாங்கள் பாடுகின்றோம். காலையிலே நாங்கள் பாடுவது சக்கரியாவுடைய பாடல், மாலையிலே நாங்கள் பாடுவது அன்னை மரியாதை பாடலாக இருக்கிறது. ஆக நாம் மாலை ஆராதனையிலே எப்பொழுதும் மாலை ஆராதனை அப்பொழுதுதான் கன்னிமரியுடைய புகழ்ச்சி பாடலை நாம் பாடுகிறோம். இதுதான் அதனுடைய அடையாளமாக இருக்கிறது. ஆக அன்புக்குரியவர்களே, இந்த ரெண்டு நிகழ்வுகளுமே சிறப்புக்குரிய நிகழ்வுகளாக இருக்கின்றது. இந்த சிறப்புமிக்க ரெண்டு நிகழ்வுகளையும் நாம் பார்க்கிறோம். கேள்வி கேட்கப்படுகிறது, அதற்கு பதிலும் அளிக்கப்படுகிறது. இதுவும் இந்த லூக்கா நற்செய்தியினுடைய முதல் அதிகாரத்தினுடைய சிறப்பாக இருக்கின்றது. ஆகவே நீங்களும் நானும் ஆண்டவருடைய வார்த்தைகளை ஏற்று அதை கடைபிடித்து நாம் வாழும்போது ஆற்றல் பெறுகிறோம், பலம் பெறுகிறோம், சக்தி பெறுகிறோம், உறுதி பெறுகிறோம், திடம் பெறுகிறோம் என்ற சிந்தனையோடு பலியிலே பங்கேற்போம். ஆமென்.
உந்தன் பாதம் பணிந்து நான் வாழ வேண்டும் இயேசுவே. பலியிலே கலந்திட வேண்டி நின்றேன் தெய்வமே. அன்பில் நிலைக்கும் இதயமே ஆற்றல் மிகுந்ததே. அன்பில் உயர்ந்து வாழுமே புதிய பிறரின் நலனில் மகிழ்ந்திட தந்தேன் என்னை உந்தன் பாதம், என்னை நீ ஏற்றிடுவாய். தந்தேன் என்னை உந்தன் பாதம், என்னை நீ ஏற்றிடுவாய். உந்தன் பாதம் பணிந்து நான் வாழ வேண்டும் இயேசுவே. பலியிலே கலந்திட வேண்டி நின்றேன் தெய்வமே.
சகோதர சகோதரிகளே, என்னுடையதும் உங்களுடையதுமான இப்பலி எல்லாம் வல்ல தந்தையாகிய இறைவனுக்கு ஏற்றதாகும்படி மன்றாடுங்கள்.
ஆண்டவர் தமது பெயரின் புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திரு அவை அனைத்தின் நலனுக்காகவும் உமது கைகளிலிருந்து இப்பலியை ஏற்றுக்கொள்வாராக.
ஆண்டவரே, உம் பீடங்களில் நாங்கள் வைக்கும் காணிக்கைகளை கனிவுடன் கண்ணோக்கிட வேண்டுகின்றோம். இவ்வாறு வலுவற்ற நாங்கள் கொண்டு வருவது உமது ஆற்றலால் புனிதம் அடைவதாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
இதயங்களை மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம்.